எல்லாருக்கும் வணக்கம். நான் doctor Rithiya Parnasri, dentist, Aristo Speciality Hospital. மாதிரியான பல்ல பிரச்சனை வரும், அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா வேணாமா, அப்படி ட்ரீட் பண்ணாம விடுறப்போ நம்ம குழந்தைங்களை அது எந்த அளவு பாதிக்குது அண்ட் ஃபியூச்சர்ல என்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் குழந்தைங்களுக்கு வருது, அதுதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ பொதுவாக வந்துட்டு pregnancy அப்போ என்ன மாதிரியான பிரச்சனை வரும்னா, ஃபர்ஸ்ட் மெயினா ஈறு பிரச்சனை, கம் ப்ராப்ளம்ஸ் நிறையவே வரும். Because pregnant உமன்ஸ்க்கு யூஸ்வலாவே hormone imbalance and hormonal changes நிறைய நடக்கும். அப்போ நிறைய இந்த மாதிரி கம் பிரச்சனை வர ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் நமக்கு தொட்டாலே ப்ளீட் ஆற மாதிரி இருக்கும், இல்ல பிரஷ் பண்றப்போ ரத்தம் வர மாதிரி இருக்கும், வாய் துர்நாற்றம் வரும், அப்பப்போ பல்ல சுத்தி இருக்கிற அந்த ஈரெல்லாம் வந்துட்டு வீங்குற மாதிரி இருக்கும். சில நேரம் அந்த ஈரெல்லாமே வந்து நல்ல கெட்டியாவே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கெட்டியா இருக்கிறது பேர் வந்துட்டு பயோஜெனிக் கிரானுலோமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னா, சிம்பிளா ஒரு ஸ்கேலிங், அதாவது பல்ல வந்துட்டு மெஷின் வச்சு கிளீன் பண்ணிட்டு ஃபியூச்சர்ல பல்ல அழுக்கு தங்காம வந்து ப்ரிவென்ட் பண்ணிட்டாலே போதும், அது பாட்டுக்கு எந்த ஒரு மாதிரி பிரச்சனையும் இருக்காது. அந்த பயோஜெனிக் கிரானுலோமான்ற கட்டி வந்துட்டு யூஸ்வலா டெலிவரிக்கு அப்புறம் அதுவே சுருங்க ஆரம்பிச்சிடும். இன்கேஸ் சுருங்கல அப்படின்ற பட்சத்துல நம்ம ஒரு சின்ன லேசரோ இல்ல ஒரு சர்ஜரி பண்ணி அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர என்ன நடக்கும் அப்படின்னா, சொத்த பற்கள் நிறைய வரும். யூஸ்வலா pregnancy ல இருக்கிறவங்களுக்கு, பிரெக்னென்ட் விமன் வந்துட்டு நிறைய அரிசி எடுத்துப்பாங்க, ஒரே ஒரு ஃபுட் மேல நல்லா அப்படைட்டா இருப்பாங்க, ஜங்க் ஃபுட் நிறைய எடுத்துப்பாங்க. அப்படின்ற பட்சத்துல சொத்தப்பல் கண்டிப்பா வர ஆரம்பிக்கும். இன்கேஸ் அவங்களுக்கு முன்னாடியே சொத்தப்பல் இருந்து இந்த மாதிரி டயட் அவங்க எடுத்துட்டு இருக்கப்போ அந்த சொத்தப்பல் வலியில கொண்டு போய் விட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரெக்னென்ட் விமனுக்கு வந்துட்டு அப்போதைக்கு பெயின் சரியாறதுக்கு டாக்டர்ஸ் கிட்ட டைரக்டா போகாம ஒரு பக்கத்துல இருக்கிற ஷாப்ல போய் மெடிசின்ஸ் அவங்களாம் வாங்கி போட்டுப்பாங்க. அப்படி வாங்குற பட்சத்துல என்ன ஆகும்னா, அந்த குழந்தைங்களை வந்துட்டு டைரக்டா போய் பாதிக்கும். ஸோ என்ன மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டாலும் டாக்டரோட சூப்பர்விஷன், அவங்களோட மகப்பேறு டாக்டர் என்ன ஆலோசனை செய்யறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சொத்தப்பல் வந்துருச்சு, ஸோ அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, இனிஷியல் ஸ்டேஜ், அதாவது ஸ்டார்டிங்ல இருந்துச்சுன்னா நார்மல் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அது வந்து வலி அளவு போயிடுச்சுன்னா பல்லோட வேர் சிகிச்சை தாராளமா பண்ணிக்கலாம். அண்ட் அதையும் வேர் சிகிச்சையும் பண்ண முடியாதுன்ற பட்சத்துல பல்ல எடுக்கிற மாதிரி இருக்கும். பல் எடுக்கிறது வந்து கண்டிப்பா மகப்பேறு டாக்டரோட ஆலோசனையோட மட்டும்தான் பண்ண முடியும். pregnancy டைம்ல டென்டல் எக்ஸ்ரே எடுக்கலாமா வேணாமான்னு நிறைய பேருக்கு அந்த ஒரு ஆசிலேஷன் இருக்கும், டவுட்ஸ் இருக்கும். ஸோ எப்போ நமக்கு ரொம்ப அவசரமா தேவைப்படுது இல்லை கண்டிப்பா நம்ம எடுத்தே ஆகணுன்ற சுச்சுவேஷனை தாராளமா எடுக்கலாம். But we have to make sure that அங்க வந்துட்டு ஒரு let apron போட்டுட்டு நம்ம எடுக்கிறோம். Because அந்த let apron வந்துட்டு ஃபுல்லா மார்பு மற்றும் வயிறு ஃபுல்லா கவர் பண்றதுனால ரேடியேஷன் டைரக்டா நம்ம குழந்தைங்களுக்கு போய் அஃபெக்ட் பண்ணாது. ஸோ சேஃபாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி அந்த இப்போ எதுக்கு நம்ம இவ்வளோ பிரச்சனை வர வரையும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி ப்ரிவென்ட் பண்றதே எவ்வளவோ பெட்டரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராம எப்படிலாம் ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இப்போ நிறைய பேர் ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுக்கிறோம். ப்ரீ வெட்டிங்கா நம்ம வந்து நம்மளா ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். ஸோ ப்ரீ வெட்டிங்கா டென்டல் இஷ்யூஸும் இருந்தா, ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா அதையும் கிளியர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் pregnancy க்கு முன்னாடியே அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சொத்துப்பல் இருக்கு, இல்ல பல் நிறைய அழுக்கு இருக்கு, இல்ல அவங்களுக்கு ஞானப்பல், அதாவது விஸ்டம் டூத்ல பெயின் வருது அப்படின்ற பட்சத்துல முன்னாடியே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது எவ்வளவோ நல்லதா இருக்கும். அண்ட் ஓரல் ஹைஜீன் ரொம்ப முக்கியம். அது எப்படிலாம் மெயின்டைன் பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நல்ல ரெண்டு தடவை எல்லாரும் சொல்ற மாதிரி பிரஷ் பண்ணணும். அண்ட் பிரஷ் பண்ணி முடிச்சுட்டு வெறும் கையில வெறும் விரல் வச்சுட்டு 2 நிமிஷம் நல்லா எல்லா ஈரையும் மசாஜ் பண்ணி விடணும். அப்படி பண்றப்ப என்ன ஆகும்னா ஈர் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அண்ட் ஆயில் புல்லிங் பண்ணலாம். ஆயில் புல்லிங் வந்துட்டு நல்லெண்ணெயில பண்ணும். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் பண்ணா ரொம்ப நல்லதா இருக்கும். அண்ட் ஃபிளாசிங் கண்டிப்பா பண்ணணும். அதாவது பல் இடுக்குல வந்துட்டு கண்டிப்பா அந்த இடத்துல சாப்பாடோ இல்ல வேற ஏதோ பூச்சியோ போய் தங்கிட்டு இருக்கும். அதை நம்ம அப்படியே விடுறப்போ ஃபியூச்சர்ல சொத்தப்பல் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபிளாசிங் பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு டேரக்டா அந்த நூல் மாதிரி வச்சு இந்த ஃபிளாசிங் பண்றது டிஃபிகல்ட்டா இருந்துச்சுன்னா வாட்டர் ஃபிளாசிங் ஆன்லைன்ல இருக்கும், அது வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். And most important diet. Diet வந்துட்டு நம்ம ப்ராப்பரா எடுத்துக்கணும். என்ன சாப்பிட்டாலுமே ஒன்ஸ் நம்ம மவுத்தை ரின்ஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஸ்டிக்கி ஃபுட் இல்ல ரைஸ் அந்த மாதிரி அரிசி, நான் பிளெயினா சொல்ற பிளெயின் அரிசி அந்த மாதிரி எடுத்துக்கிறப்போ கண்டிப்பா நமக்கு சொத்தப்பல் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. அண்ட் ஹெல்தி டயட் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அண்ட் மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்னன்னா, என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் போஸ்ட்போன் பண்ணாம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ட்ரீட்மெண்ட் பண்றது ரொம்ப நல்லதா இருக்கும்.